என் ஜீவன் உனக்கென தனிமையில் தவிக்குது வண்ணத்துப் பூச்சிகளாய். சந்தோஷக் கனவுகள் விழிரண்டில் மலருது நெஞ்சத்தை நீ அறிவாய். என் ஜீவன் உனக்கென தனிமையில் தவிக்குது வண்ணத்துப் பூச்சிகளாய். சந்தோஷக் கனவுகள் விழிரண்டில் மலருது நெஞ்சத்தை நீயும் அறிவாய். விண்ணோடு முகிலாய் இப்போது வருவாய், உன் காதல் மனதை நீ வந்து பெறுவாய். விண்ணோடு முகிலாய் இப்போது வருவாய், உன் காதல் மலரை நீ வந்து பெறுவாய். மனசுக்குள் மகரந்தம் மனம் தருமா? உன் இதயத்தில் எனதன்பு இடம் பெறுமா? உயிர்கொண்ட கனவுகள் உனை தொடுமா? உன் உறவுகள் கிடைத்திடும் வரம் நிஜமா? என் ஜீவன் உனக்கென தனிமையில் தவிக்குது வண்ணத்து பூச்சிகளாய். இனிவரும் ஜென்மமதை உனக்கென வாங்கி வந்து இதயத்தில் உனை வைத்து துதித்திடவா? இனிவரும் ஜென்மமதை உனக்கென வாங்கி வந்து இதயத்தில் உனை வைத்து துதித்திடவா? உனக்கொரு துன்பமென்றால் எனக்கதை தந்துவிட படைக்கின்ற பிரம்மனுக்கு எழுதிடவா? என் ஆசை உணர்வுகள் உனை சொந்தம் கொள்ளவே எப்பொழுதும் நெஞ்சில் வைத்து இசைத்திடவா? உன் சுவாசம் என்னுயிரில் உன் பேரைத்தான் சொல்லியே உள்ளங்கையில் ரேகையென பதித்திடவா? கருவில் சுமந்திடும் உயிர் சிசுவாய் கனவில் தினம் தினம் உனை சுமப்பேன். பெண்வானம் ரசிக்கும் பொன்மாலையின் பொழுதில் என் சுவாசம் உனக்கே என்றுரைப்பேன். மனசுக்குள் மகரந்தம் மனம் தருமா? உன் இதயத்தில் எனதன்பு இடம் பெறுமா? உயிர்கொண்ட கனவுகள் உனை தொடுமா? உன் உறவுகள் கிடைத்திடும் வரம் நிஜமா? கனவுகள் கண்ணில் வைத்து நினைவதை நெஞ்சில் வைத்து தினம் தினம் இரவினில் விழித்திருந்தேன். துரும்பென நீயும் வந்தால் இமைதனில் ஏந்திக் கொண்டு இருக்கின்ற காலம் வரை சுமந்திருப்பேன். செவ்வானம் சிவக்கின்ற பொழுதெல்லாம் எண்ணியே உன் தேடல்கள் என்னுள் வந்து அணைத்திடுமா? பொல்லாத பிரிவுகள் தருகின்ற நிம்மதி எப்பொழுதும் என் மனதில் இணைந்திடுமா? உயிரும் உனையெண்ணி உருகியதே உனக்கு எனதன்பு தெரியலையா? கண்ணோடு கரையும் கண்ணீருக்கு தெரியும் என் ஜீவனின் மனசுனக்கு புரியலையா? மனசுக்குள் மகரந்தம் மனம் தருமா? உன் இதயத்தில் எனதன்பு இடம்பெறுமா? உயிர் கொண்ட கனவுகள் எனை தொடுமா? உன் உறவுகள் கிடைத்திடும் வரம் நிஜமா? என் ஜீவன் உனக்கென தனிமையில் தவிக்குது வண்ணத்து பூச்சிகளாய். சந்தோஷ கனவுகள் வெளிரண்டில் மலருது நெஞ்சத்தை நீயும் அறிவாய்.